ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மகாபாரத கதைகளில் சத்தியவாதி ஹரிச்சந்திரன் இந்த தலைப்பில் பார்க்க போகிறோம். ராமர் அப்படிங்கிற பெயர் கொண்டவரை நமக்கு நல்லாவே தெரியும். அவருக்கு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அயோத்தியில் ஹரிச்சந்திரன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ராஜா ஆண்டுட்டு வர்றார். அவர் எப்போவுமே உண்மையை மட்டும்தான் பேசுகிறவராக இருக்கார். அவர் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நிறைவேற்றுறார். ஒரு சமயம் அவரோட சபைக்கு பிராமணர் ஒருத்தர் வர்றார். அவர் பேர் விஸ்வாமித்திரர். அவர் அரசரை பார்த்து அந்தணனுக்கு தானம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அரசர், பெரியவரே, நீங்கள் என்ன கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். விஸ்வாமித்திரர், நான் என்ன கேட்டாலும் நீ கொடுப்பியா, நீ உண்மையை தான் சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறார். அரசர், நான் பொய் சொல்கிறது இல்லை, சொன்னதை சொன்னபடி நிறைவேற்றிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். விஸ்வாமித்திரர், அப்படின்னா நீ உன்னோட நாட்டை எனக்கு கொடு, உன் மனைவியும் மகனையும் கூட்டிட்டு இப்போவே இங்கேருந்து வெளியில் போ. இன்னொரு விஷயம் நினைவு இருக்கட்டும், இன்னையிலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே நீ எனக்கு ஆயிரம் பொற்காசை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ராஜா ஹரிச்சந்திரனும் உடனே தன்னோட அரியணையிலேருந்து ஏறி அரண்மனையில் தன்னோட அரசியான சைந்தவியும் மகன் ராகுலனையும் கூட்டிட்டு ராஜ்யத்தை விட்டு வெளியேற போகிறோம் நம்ம வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாரு. அவங்க மூ சரின்னு சொல்லிட்டு பின்னாடியே போயிடுறாங்க. மூணு பேரும் வெறுங்காலோட காட்டில் புறப்பட ஆரம்பிக்கிறாங்க. ராகுலனுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வயசாக தான் இருக்கும். அரசரும் கையை பிடிச்சிக்கிட்டு அவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அயோத்தி மக்கள் எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிய வருது. அவங்க மனசு ரொம்பவும் வருத்தப்படுது. அவங்க வருத்தப்பட்டுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா ஹரிச்சந்திரன் எப்போவுமே தான் கொடுத்த வாக்குலேருந்து கொஞ்சமும் பின்வாங்க மாட்டார் அப்படின்னு அங்கே இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அந்த காலத்தில் அயோத்திக்கு அக்கம் பக்கத்தில் நாலாபுரத்தில் எப்போவுமே அவர் அடர்ந்த காடு மட்டும்தான் இருந்துட்டு வந்திருக்கு. அவங்க அந்த பயங்கர காடு வழியில் ரொம்ப தூரம் பல நாட்கள் நடந்து போயிட்டுருக்காங்க. அப்படி நடந்து போனது அவங்க காசிங்கிற பேர் கொண்ட ஒரு ராஜ்யத்தை அடையிறாங்க. அந்த நகரம் கங்கை நதியோரத்தை ஒட்டுன மாதிரி இருக்குது. அங்கே பெரிய தனவாதிகள்லாம் இருக்காங்க. ஹரிச்சந்திரன் யாருக்கிட்டையுமே எதுவுமே யாசிக்கிறதாவே இல்லை. அப்படி இருந்தாலும் அவர் இந்த வறட்சியை பார்த்து அந்த நிலைமையை பார்த்து இறக்கப்பட்டு யாராவது ஏதாவது உணவுன்னு கொடுத்தாங்கன்னா அதை சாப்பிட்டுட்டு அவர் இரவு நேரத்தில் எங்கேயாவது ஒரு ஓரமாக படுத்துக்குவார் தரையில். இப்படி தான் அவர் நாட்களை கழிச்சிருக்காரு. அவர் மனசு ஃபுல்லாக என்ன என்னன்னா, இன்னுமே அவருக்கு ஆயிரம் பொற்காசை நம்ம கொடுக்கணுமே அந்த அந்தனருக்கு, எப்படி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற யோசனை அவருக்கு மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது. இப்படியா ஒவ்வொரு நாளையும் கழிச்சு கடைசியில் அவர் ஒரு மாதமும் பூர்த்தி அடைகிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ ஒரு நாள் ஹரிச்சந்திரன் ஒரு சாலையில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு விஸ்வாமித்திரரை சந்திக்கிற மாதிரி ஆயிடுது. ஹரிச்சந்திரனை பார்த்து அவரும் என்ன கேட்குறாருன்னா, எனக்கு தர வேண்டிய அந்த ஆயிரம் பொற்காசை எப்போ நீ தரவ, எடு இப்போவே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஹரிச்சந்திரன் முதல்ல கொஞ்சம் குழஞ்சி துணிஞ்சு ஒரு மாதிரி இருந்தாலும் அதுக்கப்புறம் விஸ்வாமித்திரர்கிட்ட பேசுறதுக்கு ஏற்ற மாதிரி யோசனை அவருக்கு வந்துடுது. நீங்கள் இங்கே தங்கி இருக்கீங்களா, சரி, சூரியன் மறையதுக்குள்ளே நான் உங்களுக்கான பொற்காசை எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். விஸ்வாமித்திரரும் உள்ளுக்குள்ளே சிரிக்க ஆரம்பிக்கிறார். இவன் எங்கே போய் கொண்டு வர போகிறான், இருந்தாலும் பரவாயில்ல, இவன் எந்த அளவுக்கு சத்தியவானா இருக்காங்கிறத சோதிச்சு பார்த்துட வேண்டியதான் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறார்.
ஹரிச்சந்திரன் சூரியன் மறைகிற சமயம் ஒரு இடத்துல சந்திப்பதாக சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு இல்லையா? அதுக்கப்புறம் தன்னோட மனைவி சைந்தவியும் ராகுலனையும் கூட்டிட்டு அந்த காசியில் இருக்கிற ஒரு பெரிய கடை வீதிக்கு போகிறாரு. ஓரமாக நின்றுட்டு அவர் சைந்தவியை காட்டி, இந்த ஒரு பணிப்பெண்ணு விற்பனைக்கு இருக்கா, யார் வேணுமோ வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். பல பணக்காரங்க அவளை பார்த்து அவளுக்கு என்ன விலைங்கிற மாதிரி விலை பேசிக்கிட்டு இருக்கும்போது கடைசியாக ஒரு சேட்டு அந்த தன்னோட மனைவிக்கான பணிப்பெண் வேலை செய்கிறதுக்கு சைந்தவியை ஆயிரம் பொற்காசு கொடுத்து வாங்க தயாராக இருக்காங்க. ஹரிச்சந்திரன் அந்த நாணயத்தை வாங்கிட்டுறாரு. சைந்தவி உடனே அழைச்சிட்டு போகிறதுக்கு இல்லத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவர் ரெடியாக இருக்கார். ராகுலன் என்ன சேட்டு வாங்கலை அப்படின்னாலும் அவங்க அம்மா பின்னாடியே அவர் போக ஆரம்பிக்காரு. ஓடி போயிட்டே இருக்கும்போது சேட்டு அவனை கூட்டிகிட்டு போக விருப்பப்படலை. ஆனால் அவளோட தாய் பாசத்தினால சைந்தவி சேட்டுக்கிட்ட மண்டிட்டு அவனையும் கூட சேர்த்து கூட்டிகிட்டு போகிறதுக்கும் சின்ன சின்ன பணி வேலை செய்கிறதுக்கும் வச்சுக்கலாம், நீங்கள் எங்களுக்கு சாப்பாடு மட்டும் போட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு காலில் விழுந்து கெ கதறவும் சேட்டு கொஞ்சம் இறக்க குணம் படித்தவராக ராகுலையும் கூட கூட்டிகிட்டு போயிடுறாரு. ஹரிச்சந்திரன் சந்திரன் தன்னோட மனைவியும் மகனும் இப்படி போகிறத பார்த்துட்டு மனசு ரொம்பவும் விக்கி போய் நிற்கிறாரு. அவருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இருந்தாலும் அவர் கண் பார்வையிலேருந்து மறைஞ்சதுக்கப்புறம் அங்கேருந்து புறப்பட்டு போய் விஸ்வாமித்திரரை சந்திக்கிறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்த இடத்துல நிற்கிறாரு. சூரியன் மறையிறத்தமுன்னா விஸ்வாமித்திரனும் அங்கே வந்துடுறாரு. ஹரிச்சந்திரன் அவர்கிட்ட ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்துறாரு. அப்போ ஹரிச்சந்திரன் முத்திரமே தனியானவரா, எங்கே போகிறது என்ன செய்யறது அப்படின்னு அவருக்கு எதுவுமே தெரியல. அவர் அப்படியே தள்ளாடியபடி நடந்து கங்கை கரை ஓரமாக அப்படியே போயிட்டுருக்காரு. சுடுகாட்டை வந்து சேர்ந்துடுறாரு. அங்கே ஒரு சண்டாளன்னு சொல்லப்படுற ஒருத்தரை பார்க்குறாரு. அவர் சுடுகாட்டில் வெட்டியான் வேலை செய்கிறாரு. பிணங்களை எரிக்கிறது, அதுக்கு வரி வசிக்கிறது, வரி வசி வசூலிக்கிறது, அப்புறம் பிணங்கள் மேலே இருக்கிற ஆடை அணிகலன்கள்லாம் எடுக்கிறது, இதுதான் இவரோட வேலை. இரவுல சுடுகாட்டில் தங்கியிருந்து பணி செய்கிறதுக்கு ஆட்கள் தேவைன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் அந்த ஹரிச்சந்திரனுக்கு சாப்பாடு, துணிமணி, கொஞ்சம் சம்பளமும் தரேன், இங்கேயே தங்கி என் கூட வேலை செய்ய அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அன்னிலேருந்து ஹரிச்சந்திரன் சுடுகாட்டிலேயே வேலை பார்க்குறாரு. இரவும் பகலெல்லாம் தூங்குற மாதிரியும் இரவெல்லாம் போய் காவல் காக்கிற மாதிரியும் அவர் வழக்கமாக இருந்துகிட்ருக்கு. இப்படி ஒரு நாள் அவர் நகர்ந்துட்டு இருக்கும்போது ஹரிச்சந்திரன் காவல் காத்துக்கிட்டு இருக்க நேரத்தில் ஒரு ஏழை பெண்மணி ஒரு ஐந்தாறு வயது மதிப்புத்தக்க ஒரு சிறுவனை சடலமாக தூக்கிட்டு வராங்க. ஹரிச்சந்திரன் தூரத்துலேருந்து அவளை பார்த்து, நில்லு நில்லு, வரி கொடுக்காம இங்கேருந்து போய் பிணத்தை எரிக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெற்று வெறும்பா வெறும் ஒரு வேட்டி மட்டும் இடையில கட்டிட்டு இருக்காரு முழங்கால் வரைக்கும். அந்த பெண்மணியை கிட்ட வந்து அவள் தலையிலேருந்து முக்காட்டு இழுத்து மூடி வச்சிருக்கா. என்கிட்ட வரி கொடுக்க எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஹரிச்சந்திரன் வரி கொடுக்கலன்னா இங்கே பிணத்தெல்லாம் இறக்க முடியாது, போய் கங்கை ஆற்றுல வீசு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அந்த பொண்ணு தலை நிமிர்ந்து கண்ணீர் மல்க அந்த கொடூர காவல்காரன் யாருன்னு பார்க்குறா. ஹரிச்சந்திரனும் அவளுக்கு அடையாளம் தெரிஞ்சிருச்சு. அவ தன்னோட மனைவி இப்படி பிணமா இருக்கிற தன்னோட மகனை கையில வச்சிருக்கிறத பார்த்ததும் அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. கண்ணெல்லாம் அருவியா ஊத்துற மாதிரி அவளுக்கு த அவ்வளோ தண்ணி வர ஆரம்பிக்குது. இதுக்கிடையே சைந்தவி அவரை புரிஞ்சுக்கிட்டு இப்படி ராகுலனை பாம்பு கடிச்சிருச்சு, அதனால அவன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்றாங்க.
ஹரிச்சந்திரன் ரொம்பவும் கலக்கமுடுறாரு. ஆனாலும் அவர் வரி இல்லாமல் பிணத்தை எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ராகுலனோட சலத்தை அவளே கொண்டுட்டு போய் கங்கை ஆற்றுல போட்டுடலான்னு முடிவெடுக்கிறார். அன்னைக்கு ரொம்பவும் குளிர் க அதிகமாக இருந்ததுனால தண்ணியெல்லாம் பனிக்கட்டி மாதிரி ஜில்லுன்னு இருக்குது. ஹரிச்சந்திரன் தடலத்தை கொண்டுட்டு போய் உள்ளே போடுறதுக்கு ஒரு முக்கிய முக்கியம் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தா உடலில் சின்னதாக ஒரு அசைவு தோன்ற ஆரம்பிக்குது. ரெண்டு மூணு முறை முக்கியம் எடுக்கிறதுக்கப்புறம் ராகுலன் கண் வலிக்கிறான். பாம்பு கடிச்சது உண்மையாகவே நினைவு தான் தப்பிருக்கே தவிர சாகலை அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இந்த குளிர் தண்ணி பட்டதும் அவன் மயக்கத்துலேருந்து எந்திரிச்சிட்டாங்கிறத புரிஞ்சுட்டு மகன் பிழைச்சிட்டாங்கிறது அவங்களுக்கு ஏதோ எந்த ஒரு துன்பமே இல்லாத மாதிரி அவங்களுக்குள்ள அப்படி ஒரு சந்தோஷம். சுடுகாட்டில் வெட்டியான இந்த விஷயம் தெரிஞ்சதும் தனக்கு வேலைக்காரனாக வந்தவன் தன்னோட மகன் இறந்த அவனோட பிணத்துக்கு வரி வாங்குறானே, இவன் உண்மையான நேர்மையான ஒரு உழையாள் உழைப்பாளி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் சந்தோஷப்படுறான். அவன் சேட்டுக்கு ஆயிரம் பொற்காசை கொடுத்து சைந்தவியை திருப்பி வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு ஹரிச்சந்திரன் மனைவி மகன் எல்லாரும் இங்கே நீங்கள் தங்கியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். சுடுகாட்டு தான் அரசனாக இருந்தாலும் சரி ஆண்டியாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் ஒரு சமயம் கண்டிப்பாக சுடுகாட்டுக்கு வந்தே சேரணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரிய ஆரம்பிக்குது அவங்க எல்லாருக்கும். சில நாட்களுக்கு அப்புறம் காசிராஜன் ஏதோ ஒரு சவத்தோடு அங்கே வந்து சேர்றார். அவர் அயோத்தியோட அரசனான ஹரிச்சந்திரன் நல்லா தெரியும். ஹரிச்சந்திரன் என்னதான் காவல்காரன் வேஷத்தில் இருந்தாலும் அவரை நல்லா அடையாளம் கண்டு தன்னோட அரண்மனைக்கு வர்றதுக்காக அவர் எவ்வளோ கூட்டு பார்க்குறாரு. ஆனால் ஹரிச்சந்திரன் மறுத்துறாரு. அப்படி அவர் பிடிவாதமாக இருக்கிறதுனால காசிராஜன் சுடுகாட்டு பக்கத்துலேயே ஒரு வீடை கொடுத்து இங்கே நீங்கள் தங்கிக்கங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அன்னையிலேருந்து ஹரிச்சந்திரன் தன்னோட மனைவி மகனோட அங்கேயே தங்கி வாழ ஆரம்பிக்கிறாங்க. இதோட இந்த கதை முடிஞ்சது. நன்றி.